ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உடலுக்கு ஆரோக்கியமான vazhaithanduporiyal எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து உடலுக்கு ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ரெண்டு முறையோ இதை நம்ம தாராளமாக சாப்பிடலாம். இதை சாப்பிட்றது மூலமாக நம்ம உடம்புக்கு பல நன்மைகள் ஏற்படும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த உடலுக்கு ஆரோக்கியமான vazhaithanduporiyal எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அது பண்ணுறது ஈஸி தான். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vazhaithanduporiyal பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு பழுத்த தக்காளியை நான் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை வந்து அரைச்சிட்டு கூட பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு நான் இப்போவே உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு நான் ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடலை பருப்பு வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வாழைத்தண்டு இந்த ஊற வச்ச கடலை பருப்பு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்ட பிறகு அடுத்ததாக இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னா தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் அதை அதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் போல் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசம் போனதும் இந்த வாழைத்தண்டு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் இதை வந்து குக் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தண்ணியில் பாதி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இன்னும் பாதி தண்ணி அப்படியே தான் இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை மறுபடியும் வந்து மூடி போட்டு மூடி இந்த டைம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் நம்ம குக் பண்ணிக்கலாம். எப்பயும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓவராலாக தண்ணி வந்து இதை அப்சர்வ் பண்ணிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே துருவி எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய்க்கு பதில் வறுத்த வேர்க்கடலை இருக்குல்ல, அதை பொடி பண்ணிட்டு சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தேங்காயை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழைத்தண்டு பொரியல் ரெடி. டோட்டலாக இந்த வாழைத்தண்டு குக் ஆகிறதுக்கு எனக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தேவைப்பட்டிருக்கு மீடியம் ஃப்ளேமில். அதுக்கப்புறம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய உப்பு காரம் எல்லாமே வந்து நான் சேர்த்துருக்கக்கூடிய வாழைத்தண்டோட அளவுக்கு கரெக்டாக இருந்தது. நீங்கள் சேர்க்கக்கூடிய அளவுகளுக்கு ஏற்ப அதுக்கப்புறம் அந்த காரம் அதோடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய வாழைத்தண்டு பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுடைய உடலுக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.